ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மட்டன் தம் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மட்டன் வந்து கால் கிலோ எடுத்து நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் நான் போட்டிருக்கேன். அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் மசாலா வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கார மிளகாய்த்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒன்றரை டம்ளர் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது குக்கர் மூடி போட்டு பத்து விசில் வச்சுடுங்க. இப்போ பிரியாணி பாத்திரம் எடுத்துகிட்டு தேவையான அளவு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் காஞ்சதும் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரெண்டு ஆனியன் ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஆனியன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சைடில் நம்ம வந்து நான் வந்து மூணு டம்ளர் அரிசி பிரியாணி அரிசி எடுத்து வாஷ் பண்ணி அதை நான் வேக வச்சுக்கிறேன் இண்டக்ஷன் ஸ்டவ்வில். இப்போ ஆனியனை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரும். இப்போது கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து குக்கரில் வந்து மட்டன் வேக வச்சுருக்கோம். நல்லா பாருங்கள், வெந்துடுச்சு. நல்லா தண்ணிலாம் சுண்டி நல்லா வெந்துடுச்சு மட்டனு. இப்போ வந்து அதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி மட்டன் வேகும்போது கார மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் வந்து காரம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தண்ணிலாம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற மிளகாய்த்தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் சாதம் வந்து அரை வேக்காடு அளவுக்கு வேக வச்சு வடித்து எடுத்துக்கிட்டேன்.
நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் போதும். இந்த இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ரைஸ் வந்து அதை ஆட் பண்ணி
மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து தம் வச்சிடலாம். தம் வைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக அது மேலே வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு
புதினா கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து தம் வச்சிடலாம். தம் வைக்கிறது ஒரு தோசை தவா வச்சுட்டு அது மேலே வந்து அந்த பாத்திரத்தை வச்சு மூடி போட்டு அது மேலே வெயிட்டுக்கு வந்து ரெண்டு கல் வச்சுக்கோங்க. கல் வச்சுட்டு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை.
அவ்வளோதான். ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணிட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வந்து அரிசிலாம் நல்லா வெந் வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது, வந்திருக்கு.
அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சுங்க பிரியாணி. மட்டன் பிரியாணி, மட்டன் தம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் கொடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சுங்க மட்டன் தம் பிரியாணி. வாங்க சாப்பிட்லாம். நான் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருக்கேன். மட்டன் பிரியாணி, ஃபிஷ் ஃப்ரை, தயிர் பச்சடி. Thank you friends. நீங்களும் வீட்டில் இது போல் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.